liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க ஆய்வாளர் பேராசிரியர் முனைவர் வே. sivaprakasam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், மகிழ்ச்சி.
sbi வங்கியுடைய நிலைப்பாடு தான் இன்றைக்கு நாடு முழுவதும் ஒரு பேசுபொருளாக இருக்குது. prasant bhushan அவர்கள் sbi வங்கிக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. அவர் மட்டுமல்ல, ஏடிஆர் என்ற ஒரு ஜனநாயக அமைப்பு கூட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. sbi வங்கி செய்வது ஒரு அநாகரிகமான செயல் அப்படின்னு சொல்லி கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது உச்சநீதிமன்றத்தில் 11ஆம் தேதி வழக்கு வர இருக்கிறது. இது உச்சநீதிமன்றம் கையில் எடுத்து என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பு வழங்கும்? ஒன்று கால அவகாசம் வழங்குமா, இல்லைனா sbi தலைவருக்கு ஒரு கடும் கண்டனம் கொடுப்பாங்களா? என்ன மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எனக்கு இப்போ இது எப்படின்னா, மன்மோகன் சிங் அவர்களோட தான் ஞாபகம் வருது. அவர் இந்த 2016 பணம் செல்லாது வந்ததை பற்றியெல்லாம் பேசும்பொழுது, அவரும் ஒரு எக்கானமிஸ்ட்டு. 2004லேருந்து 14 வரலும் congress இன் சார்பாக தலைமை அமைச்சராக இருந்து வெற்றி வாகை சூடியவர். இந்திய ஆண்டு வருமானத்தை வந்து 8லேருந்து 9 விழுக்காடு கொண்டு வந்தவர். ஜிடிபின்னு சொல்கிறோமே, அதை கொண்டுக்கிட்டு வந்தவர். அவர் என்ன சொன்னார் சுருக்கமாக அப்படின்னா, அது கோட்டபிள் கோர்ட்டு தான் அது எல்லாத்துலேயும். ஆர்கனைஸ்டு ராபரி, லீகலைஸ்டு பிளண்டர்னர். இது வந்து அதுதான் அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான். நான் ஒரு பொருளாதார ஆய்வாளர் பேராசிரியங்கிற முறையை நான் பார்க்குறேன். காலங்கடந்து ஆனால் ரொம்ப நிதானமாக ஐவர் உள்ள ஃபுல் பெஞ்சு தீர்ப்பு எப்படின்னா, யுனானிமிட்டி அபவுட் அனானிமிட்டி அப்படின்னு சொல்லலாம். யுனானிமிட்டினா 5 பேர் கொண்ட, அதாவது உச்ச நீதிமன்றம் டிஒய் chandra chud உள்பட கொண்ட ஐவர் குழு வந்து தீர்மானம் ரொம்ப யுனானிமிட்டாக கொடுத்தாங்க. யோகோபித்து கொடுத்த ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது அன்கான்ஸ்டிடியூஷனல், இந்திய அரசமைப்புக்கு எதிரானது, முரண்பானது. அது டெக்னிக்கலாக சொன்னீங்க அப்படின்னா, அந்த கான்ஸ்டியூஷன் நான் வந்து 10 நாடுகளுடைய கான்ஸ்டியூஷனை பிஏவிலேயே படிச்சிருக்கேன். 10 modern governments ultra vires to the constitution தான். இந்த வேர்டு டெக்னிக்கல் டேர்ம் வந்து இந்த கிரீக் லத்தீன்லேருந்து வந்தது. அல்ட்ரா வைட்ஸ் டு கான்ஸ்டியூஷன் சொல்லி இது வந்து செல்லாது, இனிமேல் விற்கக்கூடாது, முடிந்து விட்டது. இதை வந்து நீங்கள் வந்து மாற்றப்படாததெல்லாம் நீங்கள் வந்து சரண்டர் பண்ணி முடித்து எல்லாம் வந்து மார்ச் 6ஆம் தேதி வெளியிடணும். யாருக்கிட்ட? எலெக்ஷன் கமிட்டியில் கொடுத்துருங்க, எலெக்ஷன் கமிஷன்ட்ட கொடுத்துருங்க. 13ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷனில் அந்த லிஸ்ட்டை வெளியிடணும் அதனுடைய வெப்சைட்டில் அப்படின்னாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கரெக்டாக 4ஆம் தேதி தினேஷ் குமார் காரே என்ன பண்ணுறாரு, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மனு சப்மிட் பண்ணுறாரு. 9 பக்கம் உள்ளதில் சொல்லிட்டு என்னன்னா, எங்களுக்கு இது போராது, ஜூன் 30ஆம் தேதி வரல வேணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா, இப்போ அதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி prasant bhushan கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லை, அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ்னு ஒன்று இருக்குது, அவங்களும் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இது 11ஆம் தேதி விசாரணைக்கு வருது. இப்போ என்ன நம்ம பார்க்க வேண்டியதுன்னா, இந்த பொதுவாக ஒரு ஆய்வு பண்ணும்போது இப்போ நமக்கு வந்து bjp யா congress ஆ அப்படி என்னெல்லாம் முக்கியம் இல்லை. இதில் அடிப்படையில் இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு, இந்த ஃபெடரேஷன் செட்டப்புக்கு, இந்த ஒன்றிய அரசு, இதற்கெல்லாமே ஒரு சவாலாக அமைந்து விட்டது. அப்படி வாங்கும்போது நம்ம என்ன பார்க்க வேண்டிய அப்படின்னா, உச்ச நீதிமன்ற தீர்ப்பை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருகிறது.
தேர்தலுக்கு இந்த பணத்தை செலவழிக்க கூடாது அப்படின்னு தான் தேர்தலுக்கு முன்பாகவே இது போன்ற தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போ sbi வங்கியுடைய நிலைப்பாடை பார்க்கும்போது எப்படின்னா, ஜூன் 30 தரும்போது தேர்தலெல்லாம் முடிஞ்சிடும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தேர்தலுக்கு இந்த பணத்தை செலவு பண்ணுங்க அப்படிங்கிறது சொல்லாமல் சொல்கிறாங்களா sbi வங்கி அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுல.
இல்லை, அதை நீங்கள் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பல கோணத்தில் நம்ம பார்க்கலாம். அப்படின்னா தேர்தல் முடிந்து ஜூன் 30ஆம் தேதி பை the time எல்லாமே முடிஞ்சிடும். அவன் சொல்லுவான்ல, குதிரை வெளியில போனதை லாயத்தை பூட்டுறது அப்படிங்கிற மாதிரி, குதிரை உள்ள வச்சுதான் லாயத்தை பூட்டணுங்கிறதுக்கு பதிலாக எல்லா திருடனும் தப்பிச்ச பிறகு நீ போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போறது, எரியிற வீடு தானா அணிஞ்ச பிறகு ஃபயர் சர்வீஸ் போற மாதிரி. இதில் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சர் பீட்டர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. லேமேன் பிரதர்ஸில் இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனில் சிஇஓ தலைமை செயலாளராக இருந்த அனுபவம் உண்டு. அவர் சொன்னார், இது 2 ஹவர்ஸில் 2 டேஸில் தான் கொடுக்கலாம். இது வந்து டிஜிட்டலைஸ்டு இந்தியான்னு சொல்கிறதுக்கு அவமானம், இது வந்து ஃப்ராடு. ஏன்னா இது வந்து உலகத்தில் மிகப்பெரிய வங்கியில் ஒன்று பாரத வங்கி, state bank of india, அது எல்லாமே டிஜிட்டலைஸ்டு. அது மட்டும் அல்ல, சமீப காலத்தில் அதற்காக அப்கிரேட் பண்ணுறதுக்கு உலகத்தரம் வாய்ந்ததாக செய்வதற்காக கணினி எல்லாம் வந்து அப்கிரேட் செய்யப்பட்டு விட்டது. அதனால் எல்லாருமே இப்போ என்ன பண்ணுறாங்க, யாருமே இந்த வங்கியினுடைய மேலாளர் தினேஷ்குமாருக்கு ஆதரவாக யாருமே பேசலை. அது மட்டும் இல்லை, இடதுசாரி கம்யூனிஸ்டினுடைய ஒரு அறிக்கையில் அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, ஆபியஸ் பிளாய், ஆபியஸ் பிளாய்னு நீ டிக்ஷனரி எடுத்து பிளாய் PLOY பார்த்தீங்கன்னா சூழ்ச்சி. அது தான் நினைத்ததை செய்வதற்கு இந்த பாரதிய ஜனதா அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக இவர் ஃபைல் பண்ணியிருக்காரு. 9 பக்கம் ஒரு விண்ணப்பத்தை சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கும் போது தான் prasant bhushanலேருந்து அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ்லேருந்து இப்போ வந்து கண்டெம்ட் ஆஃப் the court போட்டிருக்கிறாங்க. இப்போ என்னன்னா காலத்தை பற்றி இல்லை, இப்போ என்னுடைய இது நான் என்ன தெரியுமா இதை பார்த்ததுல எனக்கு சஜஷனு, இது சப்மிட் பண்ற வரையிலும் தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு வைக்கணும்னு என்னுடைய கருத்து.
இது வெளியிட்ட பிறகு ரிசர்வ் வங்கி இந்த புள்ளி விவரத்தை, இந்த விளக்கத்தை, இந்த பாண்டு வாங்குவனும் விற்போர் வாங்கினது யாருங்கிறத தேர்தல் குழுவுக்கு கொடுத்த பிறகு தான் தேர்தல் நடத்தணும்னு சொல்லணும்னு என்னுடைய கருத்து. ஏன்னு கேட்டால் 4 மாதம் அவங்க அப்படி போனா அவன் பாயில போனா தடுக்கல போடுறது போல இப்போ உச்ச நீதிமன்றம் அதை சொல்லணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கபில் சிபல்ல இருந்து பிரசாந்த் பூஷன்ல இருந்து congress வந்து இன்னும் வந்து எதுக்குது? நீங்கள் இப்போ அவங்க பெனிஃபிஷியரி, அவங்களும் இந்த கள்ளப்பணத்துக்கு இந்த மாதிரி செலவினத்துக்கெல்லாம் உடந்தையா இருந்தா அவங்க வந்து கம்முன்னு இருக்காங்க இல்லையே. பாரதிய ஜனதா தவிர அனைத்து கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தில இருந்து, திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து, ஆம் ஆத்மியில இருந்து, காங்கிரஸ்ல இருந்து எதிர்த்துட்டாங்க, கம்ப்ளீட்டா எதிர்த்தாங்க. இப்ப என்னன்னா மடியில் கனம் இருந்தான்னா வழியில பயம். இப்ப bjp மட்டும்தான் காட்டன் பவுல்டு. அப்ப என்ன ஆயிடுதுன்னா தேர்தலுக்கு முன்னாடி இப்ப அவங்க வெளியிடல, 6ஆம் தேதி இவர்கள் வந்து தேர்தல் குழுவுக்கு கொடுத்துடணும், state bank of India அவர்கள் வந்து 13ஆம் தேதி வெப்சைட்ல வெளியிடணும். இப்போ வந்து 11ஆம் தேதி இவங்க கொடுக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம் இந்த லெவல் பிளேயிங்னு இப்போ 2 பேருமே இப்போ தேர்தலில் போட்டுடுறோம், எம்பி, அதுவும் எம்பி எலெக்ஷன் 24 நடக்க போறதுன்னு நாடாளுமன்றம். ராஜாஜி சொல்லுவார் பாராளுமன்றம்னு சொல்லாதீங்க, நாடாளுமன்றம். நம்ம உலகத்தாளல ஆங்கிலேயன் ஆளும் போது பாராளுமன்றம், பிரிட்டிஷ் பாராளுமன்றம், நம்ம தான் ஆள்றோம். அதனால இது வந்து குடியாட்சியில் வந்து நாடாளுமன்றம் அந்த தேர்தல் இப்போ நடக்க போகுது. அப்ப பார்லிமெண்ட் டெமோக்ரஸியில வலுத்தவன் வந்து ஆட்சியை பிடித்தான்னு வந்துடக்கூடாது. அதுல மணி பலம்னு ரொம்ப முக்கியம். ஏன்னா கரப்ஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா முதல்ல சண்டிகரில் பார்த்துட்டோம். சண்டிகரில் பார்த்துட்டது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த எலெக்ஷன் கமிஷனில் உள்ளவன் 8 ஓட்டுக்கு இன்டூ பண்ணி அது உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து அது வந்து ரொம்ப அசிங்கமாக போய்விட்டது. ஏன்னு கேட்டால் பயஸ்டா ஒரு சாராராக இருந்து அது வெளிப்படுத்தப்பட்டு விட்டது அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டில். அது மட்டும் இல்லை, மீண்டும் தேர்தல் நடத்த சொல்லலை, அந்த சண்டிகர்ல மேயரை செல்லாது அப்படின்னு சொல்லி இவங்க வென்றாருன்னு சொல்லிட்டாங்க. அதனால இவர்கள் வந்து நேர்மையாக இல்லை என்பதை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, தேர்தல் கமிஷனுடைய சேர்மனை போடுற தலைவரை போடுறதுக்கு வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி ஒருவர், எதிர்கட்சியில ஒருவர், அங்கே நிதி அமைச்சரோ அல்ல இவங்க ஒருத்தவங்க போட்டணும் அப்படிங்கும் போது அதை எதிர்த்து இவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்ற நீதிபதி எடுத்துட்டாங்க. அதனால இந்த பேக்ரவுண்ட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவர் நேர்மையான தேர்தலுக்கு உகந்தவர்கள் அல்ல.
அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ பாரத வங்கியினுடைய தலைவர் தினேஷ்குமார் காரே என்ன சொல்லிட்டாரு, 9 பக்கம் உள்ளதை கொடுத்துருக்கிறார். இது பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட், பர்பஸ்லி மோட்டிவேட்டட்.
இல்லை, நீங்கள் 2 மணி நேரத்தில் அந்த இதை வெளியிடலாம், எதுக்கு தாமதம் பண்ணலான்னு சொல்கிறீங்க. ஆனால் sbi வங்கி தரப்பில் சரி, sbi வங்கி ஆதரவாளர்கள்னு சொல்கிறது சரி, என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த தேர்தல் பத்திர திட்டம் அப்படிங்கிறது வந்து மத்திய அரசு ரொம்ப கடுமையான வழிகளை கொண்டு தான் அந்த திட்டத்தை உருவாக்குச்சு. அதாவது யார் யார் எவ்வளோ கொடுக்குறாங்கங்கிறது ஒவ்வொரு தரவுகளும் வந்து ஒவ்வொரு தனி உடைய தளத்தில் பதியப்பட்டிருக்கு. திருப்பி பெறுவதற்கான தரவுகளும் தனித்தளங்களில் பதிக்கப்பட்டிருக்கு. பல்வேறு கிளைகளில் வந்து சீல் வைக்கப்பட்டு பேப்பர்களாக இருக்கப்படுது. sbi வங்கிக்கு மட்டும் 25,000 கிளை இருக்குது. 4 கோடிக்கு மேலே உறுப்பினர்கள் அக்கௌண்ட் ஹோல்டர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 3 வாரத்தில் எப்படி முடியும் இவ்வளோ பெரிய ஒரு நெட்வொர்க்கு அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அது நியாயமாக தானே சொல்கிறாங்க.
இதை நியாயமாக படுற மாதிரி இருக்கும். அது யாருக்குன்னா லேமன் இருக்கான்ல, எதை பற்றியும் தெரியுமாம, பேங்கிங்கை பற்றி, ஃபிஸ்கல் பாலிசினா என்ன, மானிட்டரி பாலிசினா என்னான்னு இந்த சப்ஜெக்டில் நாலேஜ்
sbi வங்கி தான் இந்த விளக்கத்தை கொடுத்துருக்காங்க.
இது இல்லை இல்லை அது சொல்லுவானோ. ஏன்னா ரெண்டு, ஏன்னா அவரே வந்து நடுநிலையாளர் தினேஷ்குமாரே, நீங்கள் வந்து எல்லாமே பார்ட்டி அப்பாயின்மெண்ட்டு நல்லா தெரியும். அதுக்கு உதாரணம் கல்கத்தாவில் ஒரு நீதிபதி ரிசைன் பண்ணிட்டு bjp யில் போய் நிற்கிறான். அப்போ நீதிமன்றத்தில் இருக்கும்போது திரிணாமுல் congress உக்கு எதிர்ப்பாக எத்தனை தீர்ப்பு கொடுத்துருப்பான். அப்போ ஒரு கட்சியால் வந்து நீதிபதியாக நியமிக்கப்பட்டான்ங்கிறதுக்கு இதான் உங்களுக்கு வந்து சான்று. இப்போ நல்லா தெரியும் உங்களுக்கு, உடனே முடிஞ்சு ராஜினாமா பண்ண பிறகு கொடுக்குறான். அதனால இங்கே போடுகின்ற இந்த அப்பாயின்மெண்ட் எல்லாம் நேர்மையானவன் நீதியானவன் அப்படின்னு எல்லாம் எடுக்க முடியாது. இன்னொன்று என்னன்னா, பேங்க்ல எல்லாத்துலையும் தெரிஞ்சிருந்தவன் நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாம் பெரிய பெரிய ஆளெல்லாம் இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். டெய்லி கிரெடிட் டெபிட் வந்து டேலி ஆகணும். இது எல்லாத்தையும் செய்து பாம்பே ஹெட் ஆஃபீஸ் போயிடும். இப்போ வந்து அதை தான் தெரியாம சொல்லலை. அது மட்டும் இல்லை, இந்த பாரத வங்கியினுடைய ஊழியர் சங்கத்தில் பேசிட்டார், தெளிவாக பேசிட்டார். இது இவங்க சொல்றதெல்லாம் அன்ஃபவுண்டடு, அதாவது அன்சப்ஸ்டான்சியேட்டட். இது கட்சிக்காரனோ பேசுறானே தவிர நடுநிலைமையோட இந்த கான்ஸ்டியூஷனுக்கு இந்த நீதிமன்ற பரிபாலனத்துக்காக பேசல. இவெல்லாம் இவனுடைய நதி மூலம் ரிஷி மூலத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவெல்லாம் வந்து பிரச்சாரராக இருப்பான், பல விதமா. இவனுல விட்டுடுங்க. இவன் இந்த நாட்டுக்கு தேசபக்தின்னு சொல்லுவானே தவிர இவனை தேசபக்தி இல்லை. அதை தான் ராபர்ட் கிளைவு 1757 பேட்டில் ஆஃப் பிளாசியில் ஜெயிச்ச பிறகு அப்போதான் ஆங்கில அரசாங்கத்தோட அஸ்துவாரமே நியமிக்கப்பட்டது, ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு வச்சுங்க. அவன் சொல்லுவான், இந்தியாவில் எதுவுமே நேரடியாக போராடி போர் தொகுத்து நீதியை நிலைநாட்ட விரும்ப மாட்டார்கள், எதிலுமே மூன்றாந்தர வழியில போய் அதை சாதிக்க நினைப்பார்கள். அந்த மாதிரி ஒரு ஃபவுல் கேம்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லி போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸுக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு ஒரு தபால் எழுதினான். அந்த தபாலை கூட நான் டாப் சீட் இந்தியன் எக்கானமின்னு நான் ஒரு நூல் எழுதினேன். அதனால இவர்கள் வந்து வங்கியில உள்ளவங்களும் அப்படியெல்லாம் பேச, இது இன்டர்நேஷனல்.
பேங்கிங்கிறது இன்டர்நேஷனல், இது அரசாங்க வங்கி, இது வந்து பெரிய லார்ஜ், இது நம்ம பணம் இது. இப்ப இதுல என்ன ஆயிடுதுன்னா, இதுல யார் யாரு களவாணிகள் எப்படி கொடுத்தாங்க ஏன்னு கேட்டா அன்னோன் சோர்சஸ் சொல்றோம், எதுவுமே தெரியும். அதை தான் நான் சொன்னேன் யுனானிமிட்டி அண்ட் அனானிமிட்டின்னா. அதை தான் இவங்க நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்புல ரொம்ப சொல்லிட்டான். டிரான்ஸ்பரன்சி இல்லை, டிரான்ஸ்பரன்சி இல்லை. எங்க ஜனநாயகத்துல வந்து பார்லிமெண்ட் டெமோக்ரஸில ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் இருக்கும்போது congress ல ரொம்ப தெளிவா பண்ணிட்டாங்க. அப்ப அந்த சிஸ்டம் இதை விட பெட்டரா இருக்கு. ஏன்னா 20,000க்கு பிறகு கொடுத்தா, அதுக்கு மேல கொடுத்தா இது உண்டு, நட்டம் படுகிற கம்பெனி கொடுக்க கூடாது, 3 ஆண்டுகள் லாபம் வந்து அதுல ஆவரேஜா 7.5 கொடுக்கலான்னு சொல்லி அதுல டிரான்ஸ்பரன்சி இருந்து அக்கௌண்டபிலிட்டி இருக்கு. இது எதுவுமே கிடையாது. அப்போ வந்து என்ன ஆயிடுது, ஷெல் கம்பெனி அப்படிங்கிறது வருது. ஷெல் கம்பெனின்னு என்ன, பொய்யான கம்பெனி, கம்பெனியே இருக்காது. போய் பார்த்தோம்னு பார்த்தா அந்த அட்ரஸ் கம்பெனி இருக்காது. ஷெல் கம்பெனிக்கே எடுது. எப்படி அப்படின்னா, நட்டமாற கம்பெனி எப்படி லாபத்தை கொடுக்க முடியும்? அப்பதான் இதுல ஒரு வேர்டு குவிட் ப்ரோ குவா. குவிட் ப்ரோ குவான்னா மியூச்சுவல் பெனிஃபிட், பரஸ்பர சகாயம். நான் வந்து கொடுக்குறேன், நீ எனக்கு கொடு. அதில் தான் பார்த்தீங்கன்னா கம்பெனி இது வரிய 40% 25 கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் 16 லட்சம் கோடி கடனை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க, வாரா கடன். அப்ப டாட்டாவை பத்தி ஒன்று சொல்லுவாங்க, பல 100 கோடி போறதை வந்து 400 கோடி வாங்கிட்டு விட்டாங்கன்னு. அப்ப அரசுக்கு வர வேண்டிய பணத்தை மடைமாற்றி இப்படி வாங்கி விட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, நீ வந்து இந்த மார்ச் 6ஆம் தேதி நீ லிஸ்ட்டை கொடுத்துடு, அது கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டெக்னிக்கல் நிறைய சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம நேயர்களுக்கெல்லாம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். ஆனா இதுல நமக்கு என்ன பண்ணணும்னா, தேர்தலுக்கு பிறகு ஜூன் 30ஆம் தேதி தான் அதுல தான் கள்ளத்தனம் இருக்கிறது. அதை தான் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியல. கொடுக்கணும் கொடுத்துட வேண்டியதானே. அப்ப என்னன்னா, அவர்கள் ஆளுங்கட்சியில் பின்புலமாக இருக்கிறார்கள், பல ஷெல் கம்பெனிகள் இருக்கிறது, பெனிஃபிட் இருக்கிறது, அரசாங்கத்திடம் பல சலுகைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் இந்த தேர்தல் நிதியை அளித்திருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு அது நிரூபிக்கப்பட்டு விடும். நீங்க நம்ம சட்டமன்றத்தில் ஒரு ட்ரிப்பு இந்த ஊழலை பத்தி எம்ஜிஆர் எல்லாம் பேசின பிறகு 72ல ஒரு அதிமுக ஆரம்பிச்ச பிறகு சட்டமன்ற பேராசிரியர் அன்பழகன் சொன்னாரு, எல்லாத்தையும் காட்டியாச்சு, நம்ம வேட்டி அவுத்து தான் காட்டணும் இங்க அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா அவருக்கு மடியில கனம் இல்லை, பேசணும், அவர் நேர்மையானவர் சொன்னாரு. அது போல இங்க வந்து என்னன்னா, நீ எடுத்து காட்டிட வேண்டியதானே, நீ தானே தர்மாவை பத்தி பேசுற, நியாய பத்தி பேசுற, பகவத்கீதை பத்தி பேசுற, ராமரை பத்தி பேசுற, அப்ப எத்திக்ஸ் வேணும்ல. அப்ப நீங்க வந்து ஐடல் மாடலா மற்றவங்களுக்கு இருக்கணும், வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் இப்ப congress உக்கு நம்ம டிஃபெண்ட் பண்ணல, bjp நம்ம modi யை பற்றி இல்லை, இந்த சிஸ்டம், இந்த அரசியல் அமைப்பு, இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம், இந்த உச்ச நீதிமன்றம் இல்லை என்று சொன்னால் சாமானியனுடைய விடுதலை போய்விடும். அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து இப்போ உயிரை விட்டு நம்ம பேசுகிறோம். அதை தான் காப்பாற்றுறது, அதான் கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டுன்னு இப்போ கொண்டுட்டு வந்துட்டாங்க. நிச்சயமாக 11ஆம் தேதி என்னை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு முன்பு வெளியிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் இது வெளியிட்ட பிறகுதான் தேர்தல் வைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.